ஓட்ட பிடிச்சு பார். சரியான அவனை பிடி. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. அழகுடா, டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதே நொறுக்குதே, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சண்டாளமான போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா. டேய் அட என்னடா நடந்துச்சு? மாடு ஜெயிச்சிரு. அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. வெள்ள புல்லட்டு. அழகுடா, அழகுடா, மாடு வெட்டி விட்டுறது. மாட்டுக்கார கத்தனையில மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு வெட்டி விட்டுறது. காவல் மாடு வெட்டி விட்டுறது.
ஓமரா ஜுவல்லரி சார்பா வந்த மாடு.
மாடு வெட்டி
மாடு பி உசிலம்பட்டி. மாட்டின் பெயர் சங்கர் சண்டி
மாட்டின் பேர் சண்டியர். மாடு வெட்டி விட்டுறது.
மாடு.
கடைசி அஞ்சு மாடியா மாடு வெட்டி விட்டுறது.
கடைசி ஐந்து மாடு.
வேட்டைக்காரன் சுவாமி துணை உலகம்பட்டி வீர. அழகுடா அழகுடா.
பொன்னமராவதி ஓமுரா ஜுவல்லரி சார்பா வந்த மாடு.
பிடாரம்பட்டி அழகு மாடு. மாட்டின் பேர் செட்டு. வீர தமிழ்ச்சி மாடியா. என் தங்கச்சி சீட்டு அடிக்க.
பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி சார்பா. பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி மாடு வெற்றி பெற்றது.
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். வாடா வாடா.
வேங்கைப்பட்டி பள்ளியாண்டி கோணர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. முருகேசன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. பெருமாள் சார் வந்த மாடு. கஞ்சனி மாடு வெட்டி விட்டுறது.
பெருமாள் மாடு வெற்றி பெற்றது.
Super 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 super.
மாடு புடி மாடு.
செல்வ மாடு. சின்ன கருப்பர் கோயில் மாடு. காணா புதுப்பட்டி கோபால் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி மாடு. ஏ புடிச்சு போய் என் தங்கச்சி சிரிப்ப பாரு. கோலோசரா என் தங்கச்சி கோலோடா. மாடு வெட்டி விட்டுறது. வாடா வாடா அம்மா தங்கப்பில வாடா, வாங்கிட்டு போடா
பட்டவன் சுவாமி கோவில் மாடு.
தங்கச்சி.
தீத்தான்பட்டி பட்டவன் சுவாமி கோவில் மாடு. எம்ஜிஆர் கருப்பு. எம்ஜிஆர் கருப்புயா. பொண்ண வீரம்னா வீரம்னா சூப்பரா. அடடடா
டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சரா ஆச்சரா. டேய் வாழை பிடிக்காத. டேய் அவனை வெளியேற்ற சொல்லு.
ஏய்
அருமையான பிடி மாடு பிடி மாடு. டேய் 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 இந்தடா அவனை வாழை பிடிச்ச கூப்பிடு. இங்க வாரு. வாழை என்ன பிடிச்சா?
ஏய் கொண்டையா.
சிவகங்கை SRS காலை. Super super super. விட்றா தம்பி. அருமை அருமை. மாடு புடி மாடு. குருவித்துறை பவி நினைவாக என்னடா பேப்பர் எழுதிட்டே நினைவாக மேலப்படையூர் ராஜா குருஸ் மாடு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் பிடி. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் போங்க.
சரிப்பா சரி.
ஆடுறா ஆடுறா ஆடுறா, அழகுடா, அற்புதம்டா, சூப்பரா சூப்பரா.
மாடு பிடி மாடு.
மாடு புடி மாடு. பவானேரி கோவில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு
அரியாணிப்பட்டி மாட்டியாவரி வெள்ளத்துற மாடு. ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த 1500 பேத்துக்கு நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
மூலங்குடி
Super super. என்னடா தண்ணீர் தும்முகுது. சேமலக்க மாரியா ஒரு ஆள் பிடி விட்டுறாத. ஆறுமை ஆறுமை ஆறுமை. வா வா, மாடு பிடி மாடு வா. ஜஸ்ட் மிஸ் வா. அருமையான விளையாட்டம். சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
திருச்சி எடமலைப்பட்டி புதுவை சேர்ந்த ராஜா jallikattu நலச்சங்க சார்.
கட்டையாண்டிப்பட்டி
வேலு நினைவாக வெள்ளையன் வர்றாரியா, வெள்ளையன் வர்றாரு.
ரொம்ப பிடிக்காங்க தம்பி, அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க.
மாடு புடி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை மாவட்டம் பானா அழகு உத்தம்பட்டி மாடு. விஜய் மாடு அருள்மயா. ரெண்டு பேரும் பிடிக்காங்கப்பா. வா வா, அந்த பேரு கொடுத்தது எல்லைக்கு அங்கிட்டு போயிடுச்சு.
சேக்கிப்பட்டி ஆதினி அருண் மாடு வெற்றி பெற்றது. யமனா
மாறன் மாரியா அழகுடா அழகுடா அழகுடா. மாடு பிடி மாடு.
சூப்பர் புடியா, அற்புதம்யா. மாடு புடி மாடு.
எம்ஜிஆர்
யாசர் மாடு வெற்றி பெற்றது. எம்பி கிராம உதவியாளர் யாசர் மாடு வெற்றி பெற்றது.
பிடிக்காங்க விடுங்க. நாட்டின் பேரு சின்ன காலை. என்னது அந்த மொட்டை தம்பியெல்லாம் கீழே விளையாடுறான் பாரு. விடுறா ஒருத்தன் போட்டேன்.
வார்பட்டு செல்வம் சேர்வை மாடு.
மாடு பிடி மாடு.
வேதா குயால மாடு. இதை தொட்டு பாரு பாப்பான். இந்த மாட்டை புடி. எங்க ரோஜா குழுங்குது நிக்குது, புடிச்சு பாரு. கிட்ட யாராவது போய் பாரு, போ பாப்பா. அடடா அற்புதம்டா, அழகுடா.
நியூஸ் தமிழ் செய்தியாளர் சிவராமகிருஷ்ணன் வீட்டுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மாட்டியவர் மணி மாடுப்பா. மாட்டின் பேர் கருப்பன். அழகுடா, மாடு வெற்றி பெற்றது.
வீரமுத்து மாடு வெற்றி பெற்றது.
பேச்சாளராகவும் இருக்கும் எங்களது சேகரன் சார்பாக வந்த மாடு. இந்த இதுல எழுதியிருக்க, அப்படி எழுதல. தினமலர் நிருபர் சேகரன் சார்பாக வந்த மாடுப்பா. வடமாடு புகழ் கரடிப்பட்டி மாடு ரிட்டன் எங்கப்பா இருக்கு? அவங்க ஆளுகளை காணும்னு வருது. ஒரு ஆள் பிடி விட்டுறாத, விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடு. அண்ணே ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும்னே. கருப்பாயி குடைக்குட்டி, சாரி குறும்பாலூர் கருப்பாயி கடைக்குட்டியாக புதுப்பட்டி வாத்தியார் வீட்டுக்கு வந்த மாதிரியா. அம்மா வீர தமிழச்சி, வீர தமிழச்சி எங்க இருக்கிறாரியா?
புதுப்பட்டி பெருமாள் வாத்தியார் வீட்டுக்கு வந்த மாடு. புதுப்பட்டி பெருமாள் வீட்டுக்கு வந்த மாடு.
அவங்க தெரியாம அவுத்துட்டாங்க.
சூப்பர் மாடு.
நல்ல மாடு, மாடு வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
மாடு பொடி மாடு. லோகநாதன் சாந்தகுமாருக்கு வந்த
மாடு வெற்றி பெற்றது. விஜயகுமாரின் நாட்டார்பட்டி ஆறுமை பொங்கல் வாழ்த்துக்கள். ராமச்சந்திரன் மாடு, மாட்டின் பேர் ருத்ரா. மாடு வெற்றி பெற்றது. குமாரபட்டி ராமநாதன் மாடு, ஆஞ்சநேயர் டிராவல்ஸ் மாடு வெற்றி பெற்றது. டேய் இந்திரா, டேய் பேரு வாசிக்க சொல்லல. டேய் இங்க என்ன பாரா? டேய் இங்க பரிசு வாங்கிக்க. பேரு வாசிக்க சொல்லல தம்பி, வாசிக்கிறது சரியா?
வீரா வீரா மாடு வெற்றி பெற்றது.
வீரா மாடு வெற்றி பெற்றது.
மோகன் மாடு பொன்னமராவதி.
பொன்னமராவதி பால் பண்ணை மோகன் மாடு. ஒரு ஆள் பிடி.
வாங்கப்பா, ஏய் வாங்க சார்.
Super super. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. திருவாலந்தூர் முத்துப்பாண்டி மாடு, மாட்டின் பேர் SK jet.
வார்பட்டு மாடு கொடு.
டேய் தருவேன், ஏன்டா பறக்கிற? என்னமோ பொங்கல் சாருக்கு பறந்த மாதிரி.
கல்லம்பட்டி ஆண்டி பூ
மாடு பிடி மாடு. கா புதுப்பட்டி பாலசுப்ரமணியம் பொன்னி அவர்கள் வீட்டுக்கு வந்த மாடு. கண்டுக்குட்டியெல்லாம் கொண்டு வந்து அவுக்குறீங்க நீங்க.
பொன்னமராவதி ஓமுரா ஜுவல்லரி சார்பாக வந்த மாடு. விருதுநகர் மாவட்டம் காஞ்சிபுரம் திருப்பதி மாடு.
மாடு பிடி மாடு வாப்பா, பிடி மாடு. தம்பி மர புல்லட்டு, மர புல்லட்டு. கொம்ப பிடிக்காதா, கொம்ப பிடிக்காத.
ரொம்ப முடியும் மிதிச்சிச்சா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஓமுரா ஜுவல்லரி மாடு வெற்றி பெற்றது.
ஆயிரா ஆயிரா. சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ஆயிரா ஆஹா. Super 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 super. மூணு சுத்து அங்கேயே சுத்திட்டேன். நாலாவது சுத்து மாடு பிடி மாடுப்பா. போயிருங்கப்பா. ஆறு மணி சார் அப்படியே இருங்க, மாடு போயிரு. ரெண்டு சுத்து சுத்தி இருக்கீங்க, இன்னும் ஒரு சுத்து சுத்தி இருக்கு, விட்டுறாத. மாடு பிடி மாடு.
அந்த மாடு ஆறுமேடா சூப்பரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆடாடாடாடாடா. ரோசாப்பு குலுங்குறான், ரோசாப்பு குலுங்குறான். மாடு வெற்றி பெற்றது. நாங்க பார்த்து கொடுக்குறோம், நீ அதுக்கு மேல ஓம் பிரியா விழா கொடுத்தாங்க.
சாட்
மாடு வெற்றி பெற்றது. 6 6 7. அருமை அருமை. கொலோசா ஆயிரா ஆயிரா. சூப்பர். அப்படியா அவருக்கு சந்தோஷம் பாரு, அவருக்கு சந்தோஷம் பாரு.
காப்பதுப்பட்டி சதீஷ் கோனார் அந்த மாடு.
ஆட்டம் அப்படி மறிக்கிறாரு. ஓட்டத்தை பத்தியா? மாடு வெற்றி பெற்றது.
காப்பதுப்பட்டி
வெற்றிவேல் மாட்டின் பேர் வெற்றிவேல். மாடு வெற்றி பெற்றது. பைரா தங்கப்பிராசுக்கு வந்த மாடு. மாடு பிடி மாடுவா. ரொம்ப ஸ்கார்த்தி மாடு. டேய் குண்டு தம்பி பாத்துடா ஓட்டத்தை பாத்தியா? டே அப்பா, அதைத்தான் வச்சு புடிச்சுக்கிறீங்க. மாடு வெட்டி விடுறது.
முருகப்பன் மாடு. வேந்தம்பட்டி இடையப்புதூர் முருகப்பன் மாடு வெற்றி.
தங்க மாடு அம்மன் குறிச்சி மாதிரியா பிடிச்சுக்க. Super super. மாடு வெட்டி விட்டுறது. ரெண்டு பேரும் பிடிச்சா இல்ல மாடு வெட்டி.
மதுரை மேலூர் தலக்கம்பட்டி சரண் மாயா. டை டை அந்த 1500 ரூபாய் என்னடா பண்றது? அதை ஆச்சா மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் மாடு. சின்னவன்
தூத்தூர் வெள்ளையப்பன் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது. Super super super. மாடு புடி மாடு. தங்காஸ் குட்டா மாடு வெற்றி பெற்றது. கதிர் போலீஸ் மாடு. ஆயிரா ஆயிரா. Super super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி அன்புன்னு சொல்லி கட்டி பிடிச்சிடாங்கடா, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு. ஆயிரா ஆத்து தம்பி விழுந்துட்டான். தூக்குடா தூக்குடா.
செல்வம் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏன் அன்பு தங்கச்சி மாடு.
மானாமதுரை கோயில் மாடு வெற்றி பெற்றது.
ஆயிரா ஆயிரா.
மானாமதுரை கோயில் மாடு வெற்றி பெற்றது.
வாடா வாடா, உன் மாடு ஜெயிச்சிருச்சுடா. அன்பு
இலுப்பூர் ஆர்டிஓ அந்த மாடு ஏஎம்எஸ் குரூப்ஸ் மாடு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இலுப்பூர் ஆர்டிஓ மாடு வெற்றி பெற்றது.
சாத்து அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
அடடடடா, அற்புதம்டா, சூப்பர் புடியாரியா.
வாங்கினே வேடிக்கை பார்க்காதனே.
மாடு புடி மிஷன் அந்த மாடு. மாட்டின் பேர் கருப்பேன்.
சூப்பரா மாடு வெற்றி பெற்றது.
கருப்பேன் கொடுத்தாண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சிவ
தமிழச்சி அம்மா எச்சரிக்கையாருடா தங்கச்சி. பரம்பூர் அமீர் பாய் மாடியா. ஆச்சா ஆச்சா மாடு வெற்றி
அமீர் மாடு வெற்றி பெற்றது. பரம்பூர் அமீர் மாடு வெற்றி பெற்றது.
கணக்கத்து பிடிச்சுக்க. ஆய் photography close. மாடு வெற்றி பெற்றது. ஆர்ஜி பிரஸ் மெண்டல் மாடு. ஐயா ஐயாப்பா கையிலே தூக்கிட்டு போ.
மூலங்குடி கருப்பர் காலை
சூப்பர் மாடு பிடி மாடு.
கல்லம்பட்டி ஆண்டி டான் வெற்றி பெற்றார்.
கருப்பன் கோயில் மாடு. அழகுடா அழகுடா. Super super super. அழகுடா அழகுடா. நல்ல பையன்.
கொண்டா கொண்டா கொண்டா.
ஆறு பாலக்குறிச்சி எம்எம்பி மாணிக்க மாடு.
சதீஷ்குமார் மாட்டுக்கு சதீஷ்குமார் மாடு வெற்றி பெற்றது. மாடு மாட்டின் பேர் ஜாம்பவான். மாடு வெற்றி பெற்றது.
யுவராஜ் பிரதர்ஸ் மாட்டின் பேர் ஹிட்லர். கில்லர் இல்ல ஹிட்லர்.
ஹிட்லர் மாடு.
ஐயா மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் குட்டி. தம்பி குட்டினா ஆட்டுக்குட்டி நினைச்சிடாதீங்க, நோண்டி நொங்கிறது போடு. மாட்டின் பேர் குட்டி. மாடு வெட்டி விட்டுறது. டோக்கன் கொடு.